திருநெல்வேலி மாநகராட்சி தச்சை மண்டலத்திற்குட்பட்ட 3வது வார்டு பகுதி மக்களுக்கு நெல்லை சந்திப்பு தனியார் ஹோட்டலில் வைத்து வார்டு சிறப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. 3வது வார்டு கவுன்சிலர் சுப்பிரமணியன், தச்சை மண்டல உதவி செயற்பொறியாளர் அலெக்சாண்டர், உதவி பொறியாளர் நாகராஜன் ஆகியோர் மனுக்களை பெற்றனர். உதவி வருவாய் அலுவலர் சிவனையா, சிறப்பு வருவாய் ஆய்வாளர் சேக் முகமது இப்ராஹிம், பில் கலெக்டர் கோபால் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் முத்துக்குட்டி. நாங்கெல்லாம் 3வது வார்டுல இருந்து வந்திருக்கோம் பொதுமக்கள். எங்களுக்கு ஏற்கனவே நல்லபடியா மெயின்டெனன்ஸ் பண்ணி கவுன்சிலர் வந்து இந்த ஆட்சியில நல்லபடியா பண்ணி தந்திருக்காங்க. இப்பவும் என்ன குறைங்கிறத அவங்க எங்களை தேடி வந்து எங்கிட்ட வந்து கேட்டு அதை சரி செய்யறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு. இதை வந்து சின்ன சின்ன குறைகள் இருக்கிறத நாங்க இப்ப அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம். அதையும் இம்மிடியட்டா செஞ்சு தரேன்னு இருக்காங்க. இந்த ஆட்சியில இந்த மாதிரி செய்யறது வந்து எங்களுக்கு முழு மன திருப்தி. நாங்கள் இதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கவுன்சிலருக்கும் அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.